அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஹமீதியா ஹஜ் சர்வீஸிலிருந்து ஹஜ் முகமதுடைய பதிவு. ஜித்தா புதிய ஏர்போர்ட்டில் டெர்மினல் 1இல் அமைக்கப்பட்டுள்ள அழகானதொரு மீன் தொட்டியை பார்க்கின்றோம். மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கடலமைப்பில் கடல்களில் மீன்கள் நீந்துவதை போன்ற அழகானதொரு காட்சியில் அமைக்கப்பட்டுள்ள அழகிய முறையான மீன் தொட்டி. இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரிலிருந்து ஜி ஃப்ளோர், கிராண்ட் ஃப்ளோர் வரைக்கும் அமைக்கப்பட்டுள்ள அழகியதொரு மீன் தொட்டி. மிக அற்புதமான முறையில் வடிவமைத்திருக்கின்றார்கள். ஹமீதியா ஹஜ் சர்வீஸ் மூலமாக வரவழைக்கப்பட்டுள்ள ஹாஜிமார்களை இஸ்திக்பாலுக்காக வேண்டி வரவேற்பதற்காக நிற்கக்கூடிய தருணத்தில் எடுக்கப்பட்டவை. தகவலுக்காக ஹமீதியா ஹஜ் சர்வீஸிலிருந்து ஹஜ் முகமதுடைய பதிவு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்.